வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நாம் உடம்புக்கு ஆரோக்கியமான இரும்பு சத்து நிறைந்த கருவேப்பிலை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கருவேப்பிலை வேண்டாம்னு தூக்கி போடுற குழந்தைங்க கூட இந்த குழம்பை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு ஒரே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கருவேப்பிலையை நல்லா அலசிட்டு அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்ச பிறகு இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரமே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி உடச்சிங்கன்னா உடையணும். இதை நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கரகரப்பாக தான் இருக்கும், பரவாயில்ல, இது மாதிரி பொடிச்சு எடுத்துக்கோங்க. அதே கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, ஜீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், அதோட ரெண்டு வரமிளகாய், ஒரு இருபத்தஞ்சி போல் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவு பூண்டு உரித்து சேர்த்துருக்கேன். இதில் பூண்டு வெங்காயம் ரெண்டுமே பார்த்திங்கன்னா சமமான அளவு சேர்த்துக்கணும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், அதோடு நம்ம பொடிச்சு வச்சுருக்க கருவேப்பிலை பொடி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ரெண்டு தக்காளி பழத்தை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி அந்த பச்சை வாசனை போகிற வரலும் வதக்கி எடுத்துக்கோங்க. அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், வீட்டுக்கு அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் தான் இது, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வரட்டும். அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு இந்த மாதிரி வரும் ஓரங்களில். அவ்வளோதான், நம்மளுடைய கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை முதல் நாள் சாப்பிட்றத விட மறுநாள் வச்சுருந்து சாப்பிடும்போது இன்னும் அதனோட டேஸ்ட் வந்து இன்னும் கூடுதலாக இருக்கும். இதை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி சூடாக வடித்த சாதத்தோட தாராளமாக சேர்ந்து சாப்பிட்லாம். கருவேப்பிலை விரும்பி சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி கிரேவி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் நான் வந்து குழம்பு வச்ச மறுநாள் இதை காமிக்கிறேன். முதல் நாளுக்கும் மறுநாளுக்கும் எப்படி இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த குழம்பை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.